ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தான் வந்திருக்கிறோம். திருச்சி எந்த இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஷூ ஸ்டார். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செம்மையான ஸ்வீட் தான் எல்லாமே. லட்டு, ஜாங்கிரி நல்லா நானே நம்ம ஊரில் இல்லாதது எல்லாமே பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே சுற்றி இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்வீட்னா வாங்கணும், அப்படியே வாங்கிட்டு அப்படியே ட்ரெஸ் எடுக்க போகலாமேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதிர்க்கில் வந்து ரைமான்ஸ், அப்புறம் அங்கே தான் போய்ட்டு ட்ரெஸ் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா நமக்கு இல்லை, நம்ம ஃப்ரெண்டோட கல்யாணம் வந்து கோட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இங்கே கூப்பிட்டு வந்தோம். பாருங்க, நல்லா விதவிதமான கோட்டுனா பயங்கரமாக இருக்குது. இதை நம்ம எடுக்கலான்னு பார்த்தேன், இதுனா நமக்கு செட் ஆகாது. நமக்கு எப்போவுமே இந்த வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு தான். கோட்டு நல்லா விதவிதமாக இருக்குதுங்க. ஒரு ஒரு கோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காஸ்ட்லி, செம்மையாக இருந்தது. அப்புறம் கோட்டுனா எடுத்து முடிச்சிட்ட பிறகு அப்புறம் தாங்க சாப்பிட போனோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.